பால் முடிய பால் என்ன நெறிஞ்சதா சரி பால்மா பால் வர வர நீ என் பேர வாயை திறந்து இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பால மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனா பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு வருஷம் வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடும் பா உன் புருஷன் பேர் என்ன கோடீஸ்வரன் அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு மணி சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாய போட்டு மண்ணில் வச்சு தேச்சு விடு கமால் குய் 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 வா டான்சன் இடியட் போயா தம்பி நீங்க யாரு யோ எடுத்து வங்கியா எடுத்து வையா என்ன பே இது யாரு இந்த பீ இல்லையே போயா யோ எடுத்து வங்கியா நீ எல்லாம் தூர் தானே நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா கமால் நீ தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களே ஐயோ ஊரே எல்லாம் சாஸ்தியா இந்த கறி கடிக்குது இங்க வரங்க என்ன அடிக்கடி தொந்தரவு பண்ண கூடாது நான் படிச்சவ ஜாக்கிரதை சரியான காலம் ஆமா பெரிய கட்டமும் பரம்பரை காலம் பதில் சொல்ல மரியாதையா யாரு மனிதன் அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா

போதை பால் தமிழ் பால் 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 வந்த மலை ஐயா இது என்னடா கோலா எருமாட்டுக்கு சுண்ணா படிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் இருக்கு தேசியவாதிக்குள்ள கொடிய கொடியா அந்த கொடியா

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசரையே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்ட முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த யார் அறிவு கண்ணே நீங்க தரந்துட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துரு பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் தரக்கிறதுக்கு இப்போ இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசோனரு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

எனக்கு ஒரு ஐநூறுவா மணி ஆர்டர் கொடு பஞ்சாயத்தில் கொடுக்கறதுக்கு வராமல அங்க மட்டும் கொடுப்பியா போட்டச்சு இங்க மட்டும் பொதுக்கு பொதுக்கு எல்லாமே கொடுக்குறீங்க ஆமா சைன்ல என்ன ஸ்டெப்னி ஆமா இது பெரிய டாடா சீரா இதுக்கு ஸ்டெப்னி வேற நானும் பாத்துக்கிட்டே வர்றேன் நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்ற ஒன்னே கால் ரூபா சைக்கிளை வச்சிட்டு சைடில் ஒரு பைய ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொள்ளு பண்றிய இந்த பார் மகனை வாரம் ஒட்ட கட் பண்ணிடுவேன் போடா நீ போடா நீ போங்க

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது குடு மணி கொஞ்சம் வெளியில் வா பசு கிளே வாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோ

அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும் எப்படி ஓடுறாரு பாம்பு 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 காப்பாத்துங்க பாம்பு காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாள் ஏன் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ண நான் கேக்க வந்தேன் பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற கேவே மச்சான் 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 ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு இல்லை மச்சான் ரெண்டு பேர்ல யாரை மச்சாங்கற நான் தான் முடிவு பண்ணனும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க வீசிய வீசி ஆமா வாங்க பின்னால டேய் அந்த பொண்ணு கிடப்பானு மனப்பால் குடிக்காதடா கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிச்சற கை நாட்டுக்கு புத்திர குத்து வந்து குடிக்காதே உன் மூஞ்சி நேரைய கறியலி தான் பூச போறா என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன் பொண்ணு எனக்கு தான் அப்ப அறுபது கல்யாணம் பண்ணிக்கங்க பொண்ணு நான் இவருக்கு பார்க்க வரல எனக்கு இங்க பாருங்க நான் படிப்புல ஒசந்தவன் எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா என்கிட்ட விளையாடாதீங்க நான் வீரத்துல புலி கொட்டை எடுத்து தான் எடுக்காததா எடுத்தது தான் அந்த புலி சொல்ல பாய் புலி சொன்னேன் நான் மட்டும் என்ன சாம்பார் கரைக்கிற புலி தான் சொன்னேன் நான் பெண்களே நாயா மதிக்கிறேன் நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம் ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத

இப்ப முத முத பாசத்துக்காக தலை இறங்குது பாசம் அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்கிற பேர் மூஞ்சியடா இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் நல்லா நீ ஞாபகத்தில் வச்சுக்கா ஒண்ணு வருது மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகலை இருக்காதுங்களா பின்ன சரி தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு தாயே என்ன காப்பாத்துமா என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா கிடாதம் காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கலாம் சொல்லி மனப்பால் குடிக்காத தச்சி நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்னை கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க

பாப்ல என் மணிமேகளை இருந்து கடுகள கண்ணீர் வந்தால் அவ வாழ்க்கையில் நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மால விடுமுன்னு நினைச்சேன் இப்போ உனக்கு மால விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன முன்ன அர்த்தம்

காலில செருப்பு கூட இல்லாம ஏழு மாசம் கிற்பனை ஏமா நடந்து வந்தேன் ஏ ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால எடுத்துட்டு போ ஓ மாப்பிளை பின்னாலேயே பிச்சை எடுத்துட்டு வரட்டும் இது நல்லா ஆகும் இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் ஐயா நல்லா பாருங்க அண்ணன் அங்க பாருங்க தங்கச்சி மாப்பிளை பத்தாதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒன்னு பிறக்க போகுது அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்க ஆளு கூட தெருக்கு போய் நாயா பேச அலைஞ்ச தங்கச்சி வெயில் அடிக்காதமா கருத்துருவ